வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை. அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி. தலைப்பு: குத்தி விளக்கிய அறிவு. ஆன்மாவை அறிந்து கொண்டால் அதன் உள்ளும் புறமும் இறைவனே செயல்பட்டு கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து கொள்ளலாம். அதற்கான பயிற்சிதான் குண்டலினி யோகம். நமக்குள்ளாகவே இருப்பது உயிர் சக்தி. ஆன்மா என்ற உயிர் சக்தியை அழுத்தம் கொடுத்து உணர வைப்பதைத்தான் குத்தி விளக்குவது என்று சித்தர்கள் சொன்னார்கள். அது இப்பொழுது குத்து விளக்கு என்றாகிவிட்டது. குத்தி விளக்கு. அப்படி விளக்குகிற போது பஞ்ச இந்திரியங்களும் பஞ்சபூதங்களும் நன்றாக விளங்கிவிடும் என்பதை காட்டுவதாகத்தான் குத்து விளக்கில் 5 முகங்கள் வைத்திருக்கிறார்கள். குத்து என்றால் அழுத்து என்பது பொருள். அப்படி அழுத்தி உனக்குள்ளாக இந்த உயிர் சக்தி இருக்கிறது. அந்த உயிருக்குள்ளாக தெய்வமே அறிவாக சிவமாக இருக்கிறது என்று விளக்கி காட்டுவதுதான் அகத்தவ பயிற்சி. அருள் தந்தை அவர்கள். வாழ்க வளமுடன்.